நம்ம பசங்களுக்கு நிறைய சொத்து சேர்த்து வைக்கிறத விட ஹாஸ்பிட்டல் பக்கமே போகாமல் ஹெல்த்தியாக வாழ்கிறதுக்கு என்னென்ன பழக்கங்கள் ஃபாலோ பண்ணுறதுன்னு கற்றுக் கொடுக்கறது தான் பெஸ்ட்டு. இந்த காலத்து பசங்கள்லாம் ஹெல்த்தியாக சாப்பிட்றதுனாலே ரொம்ப பயப்படுறாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு ஹெல்த்தி ஃபுட்டு எதுன்னு கூட தெரியறதில்ல. ஆனால் நான் என் பசங்களுக்கு விவரம் வந்த உடனே அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டேன். உதாரணத்துக்கு அவங்க முன்னாடி உட்காந்து நான் மட்டும் ராகிக்கூழ் குடிச்சிட்டு அப்போது அதை பற்றி பேசுவேன். இந்த ராகிக்கூழ் குடித்தா யாராவது நம்மக்கிட்ட சண்டைக்கு வந்துட்டா தடுக்கிறதுக்கு நம்ம உடம்புல பலம் வேணும் இல்லையா? அப்போ இதை குடிக்கணும், இதை குடிக்கிறதுனால நம்ம உடம்புல எலும்பெல்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி பாப்பா கிட்ட கேரட் பீட்ரூட் பச்சையாக சாப்பிட்டா எவ்வளோ கலர் ஆயிருவோம் தெரியுமா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அவங்கக்கிட்ட அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் சொல்கிற விஷயத்த நம்பி தான் இப்போ வரைக்கும் அடம் பிடிக்காமல் எதை கொடுத்தாலும் ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க. நீங்கள் நினைக்கிறது எனக்கு கேட்குது, இந்த மாதிரி பேசுறதுக்கெல்லாம் எங்கள் பசங்க அசர மாட்டாங்க அப்படிங்கிறது. ஆனாலும் வேற வழி, அம்மாவாயிட்டாலே ஆயிரம் கடமைகள் இருக்குது, எல்லாத்தையும் சாதிச்சு தான் ஆகணும். பசங்க சாப்பிட மாட்டாங்கன்னு அப்படியே விட்டுற முடியுமா? அவங்க வருங்காலம் நல்லா இருக்கணும்னா எல்லாத்தையும் சாப்பிட வச்சு தான் ஆகணும். சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். பசங்க ஹெல்த்தியாக இருந்தால் தானே.